அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம தக்காளி கத்தரிக்காய் கடையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ கடையலுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம குக்கரில் தான் நம்ம அந்த கடையில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் வந்து நான் ஒரு தாளிப்புக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கொஞ்சம் ஜீரகம் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்து இந்த கடையில் நம்ம செய்யல வந்து டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அது இல்லைன்னா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் இப்போ 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் காஞ்ச மிளகாய் 4-5 மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எடுத்திருக்க அளவை பொறுத்து நான் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம வந்து கூடவே நம்ம தக்காளி கத்திரிக்காய் எடுத்திருந்தோம்னா கூட எடுத்துக்கணும். நான் வந்து இப்போ 1/4 கிலோ அளவு தக்காளி 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எந்த அளவு நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிறோமோ அதே அளவு தான் எல்லா பொருளும் எடுக்கணும். இப்போ இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா மசிச்சு வந்துடணும். தக்காளி வந்து இந்த தக்காளி நாட்டு தக்காளி நல்ல ஒரு புளிப்பாக இருக்கும். நீங்கள் தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கத்திரிக்காயும் எடுத்து நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து காரத்துக்கு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து இந்த அரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இது நல்லா காரமான தூள். நீங்கள் இன்னும் நல்லா காரம் சாப்பிட்றவங்கன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயத்தில் உள்ள காரமும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் ரொம்ப போதும் இந்த அளவு காரம். இப்போ இது நல்லா மசிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம விசில் வைக்கணும் குக்கரில். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம், கலந்து விட்டுட்டு. இப்போ விசில் வச்சிடலாம். இப்போ 2 விசில் 3 விசில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஒரு பருப்பு கடையில் கட்டை இருந்தால் நம்ம அதை வச்சு கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம கரண்டியில் கூட இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். நான் இப்போ வந்து பருப்பு கட்டையில் வந்து நல்லா கடைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்பவும் நைஸாக கடையணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒன்று ரெண்டுமா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து அடுத்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். கடைஞ்சாச்சு, இந்த அளவு போதும். இப்போ அடுத்த பொருள் மாற்றியாச்சு. மல்லி இலைகளை கட் பண்ணி நம்ம தூவி இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, இட்லின்னு வந்து எல்லாத்துக்கும் இது வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.